Hi friends, Ayyan Arthanai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டவே டோட்டலாக வேறு மாதிரி மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரையும் எழுப்பி போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த வீடு இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லைம்மா, இவங்க எப்படியும் பதினோரு மணிக்கு தான் எழுவாங்க. எழுந்து என்ன டிஃபனோ அதை சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலைக்கு அதெல்லாம் லேட்டாக தான் போவாங்க. அதே மாதிரி இது இதுக்கு முன்னாடி இவங்க எழுப்பின உடனே எழுந்ததும் இல்லை. என்னம்மா நீ ஒரே நான் ஒரே விஷயந்தான் பண்ணேன், அவங்க அவங்க பாட்டுக்கு எழுந்து போயிட்டாங்க, உன்னை அவ்வளோ மதிக்கிறாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இருந்தாலும் புதுசாக வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் அவங்களுக்கு வேறு மாதிரி மாறிடுவாங்க. அவங்களுக்கு அதாவது நீ உங்ககிட்ட எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி எங்கிட்டையும் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அப்படியே விட்டுற மாட்டேன், இது கண்டினியூ ஆகணும், இனிமேல் அவங்க ஏழு மணிக்கு எழுறாங்களா இல்லையா பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீ தான் இங்கே இருக்க மாட்டியப்பா, வேலை தேடிட்டு கிளம்புறதா சொன்னான் சோழன் அப்படின்னு சொல்லவும் அவங்க முகமே அப்படியே மாறி போச்சு. இல்லை இல்லை நீ இங்கேருந்து போகணும்னு சொல்லலை, போயிடுவேன்னு சொன்னல அதை சொல்கிற அப்படின்ட்டு. இல்லை எனக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்கு, நான் இங்கே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா கிடைக்கிற ஆஃபீஸ் அதை பொறுத்து எனக்கு, ஆனால் நீங்கள் ரூம் பார்த்து கொடுக்கணும், முடியாதுன்னு சொல்லிடாதீங்க, நான் இங்கே இருக்கணுன்றதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே அவ்வளோ சுயநலமெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன்ப்பா, நீயா விருப்பப்பட்டு இருந்தால் சந்தோஷப்படுவேன்னு தான் சொன்ன அன்னைக்குமே. உனக்கு எங்கே இருக்கணும்னு தோணுதோ, உனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அது பண்ணு, இவ்வளோ தூரம் எங்களுக்காக நீ யோசிச்சு பண்ணதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. நான் என்ன உங்களுக்கு பண்ணேன், இப்போ கூட உங்களுக்கு ஏதாவது தொந்தரவாக இருக்கேன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவும் எல்லாரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராங்க. நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நிலா போயிட்டு குளிச்சுட்டு வராங்க. ஸோ எல்லாரும் சாப்பிடலான்னு உட்காந்துட்டாங்க நிலா வர்றதுக்கு முன்னாடியே. என்ன நீங்கள் எல்லாரும் இப்போவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு. டைம் என்ன ஆகுதுன்னு தூங்கி எந்திரிக்கிறதுக்கு மட்டும் டைம் பார்க்க மாட்டீங்க, சாப்பிட்றதுக்கு டைம் பார்ப்பீங்களா? மொதல் எல்லாரும் எந்திரிங்க மொத அப்படின்னு சொல்லிட்டு வீடை கூட்டி சுத்தம் பண்ண சொல்கிறாங்க. அதெல்லாம் அண்ணன் தான் பண்ணோன்ட்டு, அதெல்லாம் காலையிலேயே பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. இல்லை இன்னொரு முறை க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை அதை தொடப்போ அது இதுன்னு கொடுத்து க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. லைட்டாக ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம நிலா இருந்துட்டு பூஜை பண்ணுறதுக்காக அது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க அப்படின்றாங்க பல்ல. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் டெய்லியுமே குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டினா கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. நல்லா இருக்கும்ல, உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப எப்போவுமே ஜாலியாக இருப்பாங்கல்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கடவுளை தொழுது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம், ஒரு நல்ல குட்டாக ஸ்டார்ட் ஆகுன்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு அப்போவே கண் கலங்குறாரு பல்லவன். அது ரொம்ப வருத்தமாக இருக்குது நிலாவுக்கு, பல்லவனோட நிலைமையை நினச்சாதான். ஏன்னா நாலு வயசு பையனாக இருக்கும்போது அம்மா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஏக்கம் அவங்களுக்கு இருக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நிலாவை அந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரு பல்லவனுங்கிறது மட்டும் நிலாவுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறாங்க, எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பல்லவன் மட்டும் அழுகுறாரு. என்னாச்சு, ஏன் நீங்கள் நீ மட்டும் அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என்ன புகை வருதா அப்படின்ட்டு. இல்லை, எங்கள் வீட்டில் இப்படியெல்லாம் நடந்ததே இல்லை, இப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் எவ்வளோ நாள் ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்ட்டு போய் உட்காந்து நிறைய அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சின்ன குழந்தை மாதிரி அலறுத பாரு அப்படின்னு அவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் அழாதடா அப்படின்னு சேரன் ஆறுதல் சொல்லவும் நிலா போய் பக்கத்தில் உட்காந்து எதுக்கு அழுவுற, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்றாங்க. பிரச்சனைனா ஒன்றும் இல்லை, நீ இது இதே மாதிரி இனிமேல் நம்ம எல்லாரும் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை பண்ணலாம், வீட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம், வாரம் ஒரு நாள் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டு என்னடா நீ ரெண்டாம் கிளாஸ் பையன் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு நம்ம சோழன் சொல்கிறாங்க. அவன் இப்போவும் ரெண்டாம் கிளாஸ் பையனாக தான் இருக்கான். ஏன்னா அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போதே அவன் அம்மாவை அம்மா இல்லை அப்படின்னும் போது அவனுக்கு கண்டிப்பாக அந்த ஏக்கம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. ஒரு தாய்மை உணர்வு அவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சேரன் ஃபீல் பண்ணுறாரு. நேற்று ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருந்த, அழுதுட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சோழன் உன்னை பீச்சுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னால் ஆமாவா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு தலையை சொறிகிறாங்க. நீங்கள் மட்டும் ஜாலியாக போயிட்டு வந்துட்டீங்க, என்னை கூட்டிகிட்டு போகலை அப்படின்றாரு பல்லவன். ஆ இப்படி சிரிச்சிட்டு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. அண்ணி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. சொல்லு, என்ன சொல்ல போகிற அப்படின்னு. இல்லை இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, நான் அப்புறமா தனியாக இருக்கும்போது சொல்கிறேன், இவங்கெல்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் இங்கே தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வராரு. என்ன இன்னைக்கு காலையில் சாப்பாடு சீக்கிரமாக சாப்பிட்றீங்க போல அப்படின்றாங்க. இதுவே சீக்கிரமா அப்படின்ட்டு, நாளையிலேருந்து எல்லாரும் ஏழரை மணிக்கு சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்குள்ளே சமைச்சிடு சமைச்சிடுமா அண்ணன் அப்படின்றாங்க பல்லவன். அப்போ நம்ம சோழன் இருந்துட்டு பின்ன என்ன உன்ன மாதிரியா, அண்ணன் எப்பவுமே சமைச்சிருது, நம்ம தாண்டா லேட்டாக எழுந்திருக்கிறோம், இல்லாட்டினா நிலா சமைப்பாங்க அப்படின்ட்டு. உடனே நிலா முறைக்கிறாங்க சோழனை. இல்லை இல்லை எல்லாரும் சேர்ந்து சமைப்போம், எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சோழனுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிலாவை இப்படி பார்க்கறதுக்கு. இப்போ அவங்க அப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. வீடை பார்த்தா கொஞ்சம் மங்களகரமாக தோணுது. இருந்தாலுமே அவர்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை. அவர் வந்து அந்த விளக்கெரியறது, அந்த பூஜை வாசனை இது எல்லாமே அவருக்கு பிடிச்சிருக்குது. பட் இது நிரந்தரமாக இருக்க போகுதா, வந்ததுனால, அதாவது வந்து புதுசு அப்படிங்கிறதுனால சும்மா செய்து போல அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினச்சிக்கிறாரு. இப்போ அவர் பாட்டுக்கு வழக்கம் போல் ரொம்ப நாஸ்தி பண்ணிட்டு போயிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சேரன் அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வரும்போது நிலாவே க்ளீன் பண்ணுறாங்க. என்ன நீ ஒரு மாதிரி பண்ணுவீங்க, நீங்களே க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாங்க. பழகிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க பாய் சொல்லிட்டு. என்னோட வேலை பற்றி நான் சொல்லியிருந்தேனே அப்படின்னு சோழன் கிட்ட சொல்லவும் சரி பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சோழனுக்கு வேலை போயிருச்சு. பட் இருந்தாலும் எங்கே கிளம்பி போகிறாரு அப்படிங்கிறது, அதாவது நிலா கேட்பாங்கல்ல என்னாச்சு ஏன் ஆஃபீஸ் போகலன்னு, அதனால தான் அவர் கிளம்பி போகிறாரு. சேரன் கிட்ட சொல்லி வச்சிருக்காரு ஜாபுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும் யார்கிட்டயா சொல்லி விடுனேன் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் இந்த பக்கம் பல்லவன் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு போய் புக் எடுக்கிறாரு. ஏ இரு, என்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு சொன்னல, அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் சொல்லு அப்படின்றாங்க. அப்பா இருக்காரு, அப்பா போகட்டும் அப்படின்றாங்க. அவர் எங்கே போவார், அவர் என்ன வேலைக்கு போகிறாரு அப்படின்றாங்க. ஆனால் வீட்லேயும் இருக்க மாட்டார், கண்டிப்பாக எங்கேயாவது போவார், இல்லைனா டீ கடைக்காவது போவார், நான் அந்த கேப்பில் சொல்கிறேன் அப்படின்றாங்க.
பார்த்துட்டே இருக்காங்க நிலா. என்னம்மா இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கிற, ஏதாவது வேணுமா, ஏதாவது பேசணுமா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த வீடு இன்றைக்கி தாம்மா நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ஒரு அதாவது லட்சுமி கடாட்சமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம பல்லவன் இருந்துட்டு, உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கும்போது எங்கே இந்த மாதிரிலாம் இருக்க போகுது, விளக்கேற்றுனாங்க, வீடு கும்பிட்டு வீடு சாமி கும்பிட்டாங்கன்றதெல்லாம் கூட யோசிக்காமல் உங்கள் பாட்டுக்கு நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டீங்க சாப்பிட்டு அப்படின்றாங்க. நான் பழகுனது அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரி இரு, நான் டீ கடை வரையும் போயிட்டு வந்துடுறேன், பரோட்டா சால்னா வேணுமா உனக்கு, வாங்கிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. எனக்கு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதாவது த தன்னோட பிள்ளைங்க கேட்குற மாதிரி கேட்குறாங்களே நிலா உரிமையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வாங்கிட்டு வரேம்மா அப்படின்ட்டு போகிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவர், நிலா வந்து அவங்க கிட்ட சகஜமாக பேசி பழகுறாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் அப்பாவுக்கு நீங்கள் பேசுனது ரொம்ப பிடிச்சிருக்கும், நீங்கள் கேட்டிங்கல்ல அதுக்காகவே பாருங்கள் நிறைய வாங்கிட்டு வரோம், இன்னும் வேறு ஏதாவது கூட வாங்கிட்டு வருவார் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ பேச்ச மாற்ற அதை சொல்லு, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம பல்லவன் இருந்துட்டு கண் கலங்குறாரு. எதுக்குடா கண் கலங்குற, என்ன விஷயம் சொல்லு அப்படின்ட்டு. அண்ணி நீங்கள் எ எந்த காரணத்துக்காகவும் எங்கள் அண்ணன் கூட சண்டை இது போட்டால் கூட இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்டா அப்படி சொல்கிற, நான் எங்கே போக போகிறேன் அப்படின்ட்டு தயங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. ஏன்னா பல்லவனுக்கு தெரியாது எதுக்காக நிலா இங்கே இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம். அப்போது பல்லவன் கேட்கும்போது நிலா அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை நீ அண்ணன் கூட சண்டை போட்டால் ஒரு வேளை இங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், பழைய மாதிரி ஆயிரும் இந்த குடும்பம், அதாவது வீடு பாலடைஞ்ச மாதிரி ஆயிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ மட்டும் என்ன அப்படி தான் இருக்குது, அப்படி தான் வச்சுருக்கீங்க, கேட்டால் ஹெரிட்டேஜ்னுவீங்க அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம பல்லவன் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு இது இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க யாருமே இல்லை, நீங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், காலையில் எந்திரிக்கணும், குளிக்கணும், சாப்பிடணும், சாமி கும்பிடணும் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அதுவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் இல்லாட்டினாலும் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்குவேன் அப்படின்னு. நான் இல்லைன்னு நீ ஏன் ஃபீல் பண்ணுற, உங்கள் அண்ணன் ஏதாவது சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க நிலா. இல்லை எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா வேற ஒரு பொம்பளையே கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களாம், அப்போது அவங்களுமே இங்கே இல்லாமல் கிளம்பி போயிட்டாங்களாம், அப்போ இருந்து தான் இந்த வீட்டுக்கு ராசியே இல்லை, ரெண்டு பொம்பளைங்களும் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே இதை இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாமா, அதனால தான் எங்கள் அண்ணனுக்கு கூட கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. கவலைப்படாதடா, நான் இங்கே தான் இருப்பேன், உங்கள் அண்ணனுக்காக இல்லை உனக்காக நான் இங்கே தான் இருக்க போகிறேன் இனிமே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ரொம்ப thanks அண்ணி அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. ஏச்சி என்ன நீ thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு அண்ணின்னு கூப்பிடுற, ஒரு அண்ணியா இதை கூட நான் உனக்காக பண்ண மாட்டேனா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீ என் பேச்சை கேட்கணும் சரியா, ஒழுங்காக படிக்கணும், நல்ல ஜாபுக்கு போகணும், உங்கள் அண்ணனுங்க மாதிரி நல்ல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்ட உடனே நம்ம பல்லவன் சிரிக்கிறாரு. ஏண்டா சிரிக்கிற அப்படின்னு கேட்கவும், யார் பிஸ்னஸ் பண்ணுறா, எல்லாரும் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க அப்படின்ட்டு. என்ன சொல்கிறடா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் நேற்று சோழ அண்ணன் என் வாயை பொத்திருச்சு, இல்லாட்டினா நான் அப்போவே சொல்லியிருப்பேன், அண்ணெல்லாம் ஒன்றும் ஆர்கிடெக்ட் கிடையாது, ஜஸ்ட்டு மேஸ்திரி வேலைக்கு தான் போயிட்டுருக்குது, அது மட்டும் இல்லை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சோழன் ட்ராவல்ஸ் எல்லாம் வச்சுட்டு இல்லை, ஒரு ட்ராவல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு, இப்போ அந்த வேலையும் போயிருச்சு, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னும் நிலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.